வச்சு பெரிய ஹிட் கொடுத்தா அட்லியே தெரியல, ஏஎல் விஜய் தெரிஞ்சிரும்.
பர்சனலா பேசுறது யாரு சார்? நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க வர வச்சிருக்க கூடாதுல, இன்னைக்கு எங்க
இல்ல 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 இங்க நம்ம
ஏன்னா
ஷோல
இல்ல இங்க சார்
வந்து
உட்கார வச்சீங்க.
இங்க நம்ம வர வைக்கல சார்.
தமிழ் சினிமாவிலே மெயினான அவரே வந்து அவர் அப்யூஸ்
இல்ல இல்ல சார், இங்க சார் இங்க தான்
இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து கொலை குத்து.
சார் சார் இல்ல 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 இல்ல
மீனா சார், அந்த கட்சி சார் அதோடைய
பத்திரிகையாளர் தலைவர் ஆளுநர் அழைச்சாருன்னு டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மீனாட்சிண்ணா.
சார் இல்ல சார் இல்ல சார் தயவுசெய்து.
இந்த படத்துல வந்து வாட்டர்மெலன் ஒரு ஆளை இறக்கிருக்கிறீங்க. அவரு சமீப காலமா சூரி இங்க இருக்க பத்திரிகையாளர்கள் நாகரிகமா நடந்துட்டு இருக்காரு, நாகரிகமோட.
ஒரு மாசம் நடந்தது நம்ம ஷூட்டிங்
ஸோ அந்த மாதிரி ஆட்களை ஏன் எடுத்து உள்ள போடுறீங்க?
சார் எங்களுக்கு வந்து சார் இல்ல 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 சார், நாங்கள் ஆக்சுவலாக வந்து எல்லா நடிச்ச எல்லாத்தையும் அழைக்கிறதுல வந்து நம்ம ஆட்கள் கூப்பிட்டுருக்காங்களே தவிர பர்டிகுலர் அவரை கூப்பிடுன்றது இல்லை.
ஏன் படம் பார்க்க கூட்டு வரீங்க? எங்க மத்தியிலேயே உட்கார வைக்கிறீங்க எங்க ஷோல?
நடிச்ச ஆட்கள் இல்ல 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 இல்ல
பர்டிகுலர் இல்ல, அந்த நபரை நீங்க கட் பண்ண
இல்ல இல்ல
இல்ல கண்டிப்பா
வேண்டியதுதானே.
நிகழ்வுக்கு முன்னாடி இதெல்லாம்
கண்டிப்பா நான் இல்ல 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 சார், நான் பார்த்து அதை இல்ல இல்ல இல்ல
சமீபமா இன்ஸ்டால வந்து பிஆர்ஓ நிக்கில் முதல் கொண்டு எல்லாரையும் போட்டிருக்காரு தவறா. நீங்க எதுவுமே சொல்லவே இல்லை. படக்குழுவினரும் சரி, டைரக்டர் சரி, யாருமே எதுவுமே
அண்ணா இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்லண்ணா இல்லண்ணா படக்குழுவினர் வந்து நான் அன்னைக்கே ஃபோன் பண்ணி நிக்கில் சாருக்கு தெரியும், அன்னைக்கே ஃபோன் பண்ணி வார்ன் பண்ணேன் அன்னைக்கே.
தெரிவிக்கல.
பர்சனலா பேசுறது யாரு சார்? நீங்க உங்க டீம்ல இருந்து வந்து ஒரு
நீங்க வர வச்சிருக்க கூடாதுல, இன்னைக்கு எங்க
இல்ல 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 இங்க நம்ம
ஏன்னா
ஷோல
இல்ல இங்க சார்
வந்து
உட்கார வச்சீங்க.
இங்க நம்ம வர வைக்கல சார்.
தமிழ் சினிமாவிலே மெயினான அவரே வந்து அவர் அப்யூஸ் பண்றாருன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
இல்ல இல்ல சார், இங்க சார் இங்க தான்
அது இல்லாம ஒரு பத்திரிகையாளரை வந்து பெண்களை வந்து தொடர்புபடுத்தி பேசியிருக்காரு.
நீங்க கலாட்டால ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா எடுத்து போட்டிருக்காங்க, நாகரிகமா தான்.
பார்த்தேன் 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 சார். இல்ல சார், நாங்க அவரை கம்மி எங்க படத்துல வந்து எப்படி வந்து எதாச்சியா வந்தார் சார். வரும்போது நீங்க இந்த மாதிரி விஷயம்லாம் வரல. அப்போ வந்து ஒரு 7 6 மாசம் 7 மாசத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் நடந்தது. அப்ப நடக்கும்போது இது மாதிரி நடந்திருந்தா நான் இந்த மாதிரி ஆட்களை என்கரேஜே பண்ண மாட்டேன் சார். இதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல வான் பண்ணிருக்காரு
இனிமே
இனிமே
இல்ல சார்
பண்ணுவீங்களா?
இது மாதிரிலாம் நடக்க
ஏன்னா அட்லின்ற டைரக்டரே தெரியலன்றாரு.
சார் சார் அவரே ஒரு இல்ல இல்ல சார் ஒரு
சார்.
சமீபமா விஜய் வச்சு பெரிய ஹிட் கொடுத்தா அட்லியே தெரியல, ஏஎல் விஜய் தெரிஞ்சிருமா அவருக்கு?
சார் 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 ஒரே நிமிஷம் சார் சார் ப்ரொடியூசராகவும் ஒரு கதாநாயகனாகவும் அவர் வந்து வான் பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல சார், அதுதான் சார், நான்
இது இந்த இந்த மாதிரி ஆமா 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 ஆமா
நீங்க அவர்கிட்ட கேட்டீங்கன்னா தெரியும். நான் வார்ன் பண்ணியிருக்கேன், வார்ன் பண்ணி எடுக்க சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணி என்னை எடுத்திருக்காங்க
நீங்க இதே இடத்துல நிக்க வச்சு பத்திரிகையாளர் என்னென்ன பேசினாலும் மன்னிப்பு கேட்டிருக்கணும். அவரு உங்க
சார் 100% சார்.
சார் இல்ல இல்ல
மூலியமா நிக்க வச்சு கேட்க வச்சிருக்கணும்.
சார் இல்ல இன்னொன்னு என்னன்னா, எங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் கூப்பிடுற மாதிரி தான் கூப்பிட்டாங்களே தவிர நான் பர்டிகுலரா இவரு உங்களுக்கு கூப்பிடல. ஸோ நம்ம டீம்ல ஒர்க் பண்ண, ஏன்னா இவர் 7 மாசம் முன்னாடியே அது ஒர்க் பண்ணாரு இந்த படத்துல. இப்போ அந்த ஒர்க் பண்ணாருன்னா யாருமே அவரை நாங்க கூப்பிட்டுருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு நான் அன்னைக்கே கூப்பிட்டு நிக்கில் சாருக்கு மாதிரி இருக்க பிரச்சனை உடனே வார்ன் பண்ணி இமீடியட்டா எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க.
சார் எங்களுக்கு நீங்க நட்பு உறவு சார், உங்களை மீறி எங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
நீக்கணும் சார். எங்க சார் இதே
இனிமே அவரை வந்து உங்க சினிமா துறை, நம்ம சினிமா துறையில் யாருமே எடுக்காதீங்கன்னா. ஏன்னா வடிவுக்கரசி அம்மா அவங்க வந்து கமலா தேட்டர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, instagram இந்த டிக்டாக் பண்றவங்கலாம் வந்து அதுலதான்ப்பா, இதுல வந்து நடிக்க கூட மாட்டாங்கப்பான்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல சார், அவங்க நிராகரிக்கணும்.
ஸோ அதையும் திட்டி இருந்தார்.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும் பொழுது இனிமே அந்த மாதிரி நபர்களை சேர்க்காதீங்க, கஷ்டப்படுறவங்க வாய்ப்பு
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். அது
அந்த நபரை வந்து தமிழ் திரைப்படத்துறை வந்து
கொடுக்கலாம்.
இல்ல கண்டிப்பா சார், இல்ல சார் கண்டிப்பா சார்.
நிராகரிக்கணும், நடவடிக்கை எடுப்பீங்க.
இந்த நடவடிக்கை நான் அந்த பதவியில இல்ல, நான் சங்கத்துல வந்து நான் வந்து நடிகர் சங்கத்துல இப்ப இல்ல. நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், என்னையும் நீக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால நான் அதுல இல்ல. எல்லாருமே உட்கார்ந்து பேசி அவருக்கு என்ன உங்களுக்கு ஏதாவது பாதிப்புனா அதுக்கு ப்ரொடியூசர் கவுன்சில் EC மெம்பரா நான் இருக்கேன் சார்.
சார் அதுதான் சார். சார் தவறா ஒருத்தர் பேசினே இருக்காரு சார்.
நம்ம கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம், புரிஞ்சுங்களா?
அது கூட எங்களை பத்தி தவறா பேசினே இருக்காரு. எங்களால சில பேர் வளர்ந்துருக்காங்க, அது எல்லாம் நீங்களும் சொல்றீங்க. ஆனா வந்து எல்லாரும் அவர் யூஸ் பண்றீங்க. அவருக்கு நடிப்பு வந்தாலும் சரி வரலனாலும் சரி அவர் வந்து பெருசா எடுத்து பேசுறீங்க. ஆனா வந்து எங்களை தவறா பேசும்போது யாரும் எதிர்ப்பு குரல் கொடுக்கவே மாட்டேன்றீங்க.
இல்ல இல்ல நீங்க நோட் பண்ணீங்கன்னா எங்க படத்துக்கு பிரஸ் மீட் நடந்தது, அதுக்கு முன்னாடி ஒரு 3 விழா நடந்தது, எதுலயுமே நாங்க அவர் கூப்பிடலையே. எனக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சோடனே
இல்ல உங்க ஆடியோ லான்ச்சே வந்திருந்தாரு, ஆடியோ லான்ச்சே
இல்ல சார், எங்களுக்கு
சார் ஏத்தல ஆடியோ லான்ச்
இல்ல இல்ல சார்,
உங்களுக்கு சம்பந்தமே இல்லைங்களே.
எனக்கு தெரியாது சார், ஆடியோ லான்ச் எனக்கு தெரியாது, இந்த நெகட்டிவ் நடக்கல
ஆடியோ லான்ச் அப்ப இந்த நிகழ்ச்சி நடக்கல. இல்ல நடக்கல.
சார். நாங்க யாரும் கூப்பிடல சார். யார் சார்?
இல்ல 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 கூப்பிடல சார்.
சார் ஒரு படம் விழா நடக்கும்போது எல்லாருமே நடிச்சது தெரிஞ்சு இல்ல சார்.
இது வெளியே தெரிஞ்சு வந்திருக்காரு. அவரே போயிட்டாரு
அப்புறம் அவரே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரு
இதுல ஒரு கட்சி பேர் வருது, அது தமிழ்ல பேர் வந்து நல்லா இருக்கு, இங்கிலீஷ்ல டிவிகேன்னு வருது. டிவிகே கட்சியில சண்டை, டிவிகேல வந்து பல குத்து.
சார். சார் இல்ல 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 இல்ல
மீனா சார். அந்த கட்சி சார் அதோடைய
டிவிகேல தலைவர் ஆளுநர் அழைச்சாருன்னு டிவிகேக்கும் இந்த படத்துக்கு என்ன சம்பந்தம்?
சார் சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மீனாட்சிண்ணா.
சார், இல்ல சார், இல்ல சார், தயவுசெய்து.
ஏன்னா விஜய் அண்ணா வந்து எனக்கு ஒரு அண்ணன், என்னோட அண்ணன், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்ப ஆக்சுவலா வந்து அந்த கலருக்கும் இதுக்கும் சம்மந்தமே அந்த அது ஒரு ஒரு அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் கலரா இருந்திருக்குமே தவிர டிவி கிடையாது.
ஆளுநர் வந்து அந்த விருந்துக்கு கூப்பிட்டாருன்னு கூட ஒரு இது வருது. அந்த டிவியில வருது, அந்த டிவியில.
ஆனா அதை நீங்க சொல்லிதானே தெரியும். அந்த ஸ்கிரால்ல நான் என்ன அதை கவனிக்க கூட இல்லைண்ணே, சத்தியமா அது தெரியாது.
ஐயோ இல்ல இல்ல சார், சார் இது நீங்க அரசியலே இல்ல சார்.
இல்லண்ணே அண்ணா, இது படத்துல வந்து நமக்கு அரசியலே கிடையாது.
இதுல இல்ல இல்ல, படத்துல அரசியல் இருக்கு, படத்துக்குள்ள அரசியல் இருக்கு,
அண்ணா அரசியல் கிடையாது, அரசியல்
டேரக்டர் சார் ஒண்ணும்
வேற எந்த அரசியல் இல்ல.
இல்ல. ஓகே ஓகே ஒன்றும் ஒன்று சார்.
இல்ல. இந்த லாஸ்ட் கிளைமேக்ஸ் வித்தியாசமான கிளைமேக்ஸ்.
ஏ
டேரக்டர் இந்த ஹீரோ கிட்டயும் அட்மல் சார் கிட்டயும் சொல்லும் போது எப்படி சொன்னீங்க?
இல்லை இல்லை ஓகே
அவங்க எப்படி ஒத்துக்கினாங்க? மெயினான விஷயம் அது. வந்து 3 நாள் ரிவ்யூ சொல்லியிருந்தாரு, சரிங்களா?
ஆக்சுவலா
நீங்களும் அந்த டீம்ல தான் இருக்கீங்க, அந்த ப்ரொடியூசர் தான் இருக்கீங்க. 3 நாள் ரிவ்யூ தள்ளி போனா உங்க படம்லாம் வந்து நிக்குமா? ஏன்னா பெரிய படம் வந்து நிற்கும் ஓரளவு. ஏன்னா அது உங்க ஆடியன்ஸோட லெவல் வேற. நம்மளுக்கு வந்து இந்த வாரம் வந்து 11 படம் ரிலீஸ்.
முக்கியமான மக்கள் இருக்கு.
சரி, அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
சார். சார் அதாவது ஒவ்வொரு படத்துக்குமே விமர்சனம் தேவை சார். 3 நாள் வரல, அன்னைக்கே இருக்கணும் விமர்சனம். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். அதாவது 3 நாள் கழிச்சு அவர் சொல்ற கருத்து வந்து அவருடைய சொந்த கருத்து சார், அதுல நான் வந்து தலையிட முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் விமர்சனன்றது வந்து நல்லதோ கெட்டதோ அது வந்து ஒரு படத்துக்கு வந்து வேணும். அதுதான், அது மக்களோட தீர்ப்பு, நீங்க கொடுக்குற தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு எல்லாம் ஒண்ணுதான். ஸோ அது மாதிரி நீங்க வந்து படத்தை நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க, நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போறீங்க. அதுதான் விஷயம். ஏன்னா நீங்க தான் மிகப்பெரிய ஒரு ஆடியன்ஸ் நான் நம்புறேன்.
லக்ஷ்மண் சார், பிரஸ் மீட்ல நீங்க சொன்னீங்க பாசிட்டிவா இருந்தது, பாசிட்டிவா இருந்தது.
சார்
இந்த படத்துல பாட்டு வைக்கல் தான் பாசிட்டிவா இருந்ததா? அவருக்கு ரொமான்ஸ் வச்சதுனால?
டைரக்டர் சொன்னது சார்.
இல்லைங்க, இந்த படம் ஆக்சுவலா இந்த படத்தோட ஹீரோ உதய் சார் தான்.
No no no
நாங்க எல்லாரும் அவரை சப்போர்ட்
இல்ல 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 இல்ல
no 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 நான் அது இவர் சொல்லுவாரு, நான் சொல்றேன்.
பண்ற ஆளுங்க தான்.
இந்த படத்துல வந்து 2 பேருமே ஹீரோ தான். இது இன்ஃபேக்ட் வந்து யோகி பாபு சாரும் முக்கியமான பார்ட்ல ஒரு ஹீரோ தான்.
இந்த படத்துல நடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம். அது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய டெக்னீஷியன்ஸ் கூட. ஸோ இவ்வளோ ஒரு வேற ஒரு ஹீரோவா இருந்தா கண்டிப்பா எனக்கு இந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கவே மாட்டோம். உதயா சார்னால மட்டும்தான் எனக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க. நீங்க படம் பார்த்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியும்.
சார் நீங்க சாக்லேட் ஹீரோ சார், உங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க சார்.
வேந்தனு
நீங்க
நானா? இல்ல சார், ரொம்ப நாளா ஒரு பவர்ஃபுல்லான ரோல் வந்து எனக்கு கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. அஞ்சாதே நெட்ரிக்கன் கோ எல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனா தமிழ்ல வந்து எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் வேணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய படங்கள் வேறையும் வந்தது. ஆனா அந்த வேந்தன் கேரக்டர் டேரக்டர் சார் சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த கிராஃப் நீங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ அது கிடைச்ச உடனே ஒத்துக்கிட்டேன்.
சொல்றதுதான் மக்கள் தீர்ப்பு. அதனால நாங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்து இதை மக்கள்கிட்ட நீங்கள் கொண்டு போய் சேர்த்தணுன்னு எங்களோட டீம் உதயா ப்ரோ சார்பாகவும் அஜ்மல் ப்ரோ சார்பாகவும் இங்கே நடித்த அனைத்து நடிகர்கள் சார்பாகவும் டெக்னீஷியன் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு வேண்டும் என்று பணிவன்புடன் தயாரிப்பு நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்திகா.
English.
Namaskar, I'm Shayantika and thank you everyone having me here. I'm too much excited. My first Tamil movie and yeah, I'm too much excited. I don't know what I say, but yeah, thank you.
Subhadra.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் எல்லாருமே பண்ணியிருக்கோம். இந்த படம் ரொம்ப நல்ல படம். இதை நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு வரணும். Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட படம் பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்விஸ்ட்டு, காமெடி எல்லாமே இருக்குது இதில். அண்ட் படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த பிரபு சீனிவாஸ் சார், உதயன் சார், பன்னீர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you Nikhil Murugan sir, thank you so much. படம் பாருங்க, எல்லாருக்கும் ரீச் பண்ணுங்க. சூப்பராக வந்திருக்கு. I enjoy the movie. Thank you, நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்களை எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. This is my first Tamil movie and உங்களை எல்லாரோட support go I'm very grateful and very happy. So I'm very excited today. You guys all, everyone watch the movie. So I hope you everyone like the movie. So it's releasing on August 1st. I really want all your support. Please come to theatre and watch the movie. Thank you so much. ரொம்ப நன்றி.
நிறைய ஹேர்டில்ஸ் தாண்டி நிறைய கஷ்டப்பட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் எஃபர்ட் போட்டு இந்த படத்தை கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இப்போ உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா ரீச் கொடுங்க. ஒரு நல்ல படம் ஜெயிக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you so so much.
I hope எல்லாருக்கும் இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு வெள்ளிக்கிழமை ஃபஸ்ட் ஷோ ஆனவுடனே உங்களுடைய ரிவ்யூ தான் எங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுது. கண்டிப்பாக இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து உண்மையாக கடுமையாக உழைச்சிருக்கோம். பகல் பார்க்காம உழைச்சிருக்கோம். அதோடைய பலன் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்குது. பார்த்த அத்தனை பேருக்கும் படம் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய நல்ல கருத்துக்களையும் ரிவ்யூஸையும் எங்களுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.